ஜனநாயகத்து மீது பற்றும் பேரன்பும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இப்போ டெல்லியில் ஒரு விஷயம் நடக்குது. நேஷ்னல் மீடியாவில் அதை பற்றி பேச மாட்டாங்க. அதை பற்றி உங்கள்கிட்ட பேசணும்னு நான் நினச்சேன். ஏன்னா மீடியாவில் ஏதோ மோடி சர்வாதிகாரம் பண்ணுற மாதிரியும் யாருமே அவரை கேள்வி கேட்காத மாதிரியும் தான் பேசிகிட்டு இருக்காங்க. 2 நாளாக டெல்லியில் அரசல் புரசலாக நடக்குது. ஜேடியூன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, நிதிஷ்குமார். அவர்கிட்ட ஒரு 15 எம்பி கிட்ட இருக்காங்க. அவரை நம்பி தான் அரசாங்கம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அவர் இப்போ என்ன பண்ணார், யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் அப்படின்னு டிராஃப்ட் ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை எதிர்த்து அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. எல்ஜிபி, அதாவது ராம்விலாஸ் பாஸ்வான் பையனும் டிடிபியும் அதை பற்றி சும்மா இருக்கிறாங்க. ஆனால் இவர் அப்போசிஷன் மாதிரி பேசிகிட்டு இருக்கிறார், அதெல்லாம் சரியில்லை, அது பண்ணக்கூடாதுன்னு. அதே சமயத்தில் மணிப்பூரில் இத்தனை நாள் கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு ஜேடியு எம்எல்ஏ வாபஸ் வாங்கிட்டார் சப்போர்ட்டை. இதை வந்து எல்லாரும் ஒரு வார்னிங் சைன் மாதிரி பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ இது வருது, பட்ஜெட் வருது, பீகாருக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கல, பெருசாக பணம் வரலை. பீகாரில் raghulgandhi ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, யூடியூப் லிங்க் போடுறேன். அங்கே இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் மாணவர்கள் மேலே பிஜேபி சப்போர்ட்டில் இருக்கிற நிதிஷ்குமார் ஆட்சி மக்கள் மேலே தடியடி, ஸ்டூடெண்ட்ஸ் மேலே அடித்து உதச்சி எடுத்திருக்கிறாங்க. அவங்கள போய் raghulgandhi சந்தித்து நிறைய சப்போர்ட் வருது. அதனால் எங்கேயோ அரசாங்கத்துக்கே ப்ராப்ளம் ஆகிடுமோ அப்படிங்கிற பயத்தில் அவர் இதை பேசுகிறாரு. இன்னொரு விஷயம், இந்த எலெக்ஷனில் நிறைய ஃப்ரீபி கொடுக்கறதுக்கு பணம் தேவை. அதனால் பிஜேபி இந்த ஆளும் ஆட்சி வந்து ஏதாவது ஒரு பெரிய தொகையை வந்து பட்ஜெட்டில் ஒதுக்கணும்னு அவர் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. கோரிக்கையை ஏற்றுக்கலன்னு நினைக்கிற அம்மையார். அதனால தான் இது மாதிரி மிரட்டுறாரு. ரெண்டு சீன் போடுறாரு. ஒரு சீன் வந்து யூஜிசி ரூல்ஸை நான் அப்போஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாரு. இன்னொன்று வந்து ஒரு எம்எல்ஏ இருக்கிற சப்போர்ட்டாக வாபஸ் வாங்கியிருக்கிறாரு. இது வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி அரசியல் புரசலாக என்ன சொல்கிறாருன்னா, இவரை பல்டூ ராம் அப்படின்னு சொல்லுவாங்க, கட்சி மாறிக்கிட்டே இருப்பார். பீகாரில் என்ன பேசிக்கிறாங்கன்னா, லாலு யாதவை சந்திச்சிருக்கிறாரு, திரும்பி இந்த பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசிக்கிறாங்க. அதனால டெல்லியில் ஒன்றும் சுகம் இல்லை, பல ப்ராப்ளங்கள் இருக்குது. டெல்லியில் எலெக்ஷனும் ரொம்ப க்ளோஸாக போயிட்டுருக்குது, பிஜேபிக்கு வாய்ப்பு இல்லைன்னு பேசுகிறாங்க. அதனால இதெல்லாம் பார்க்குறச்ச நிதிஷ்குமார் வந்து மோடியை மிரட்டுற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். மோடியை வெறும் நம்ம மட்டும் எதிர்க்கலை, கூட இருக்கிறவங்களே அரசல் புரசலாக மிரட்டுறாங்கங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. நான் காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை, காங்கிரஸை வளர்ப்பது என் கடமை.